எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளே, எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? ரொம்ப நல்லது. உங்க எல்லாருக்கும் விடுப்பு கடிதம் எழுத தெரியுமா?
அம்மா எங்களுக்கு தெரியும் அம்மா.
உங்களுக்கு தெரியும். உங்க எல்லாருக்கும்
தெரியாதுமா.
சரி. அப்ப அம்மா இன்னைக்கு உங்க எல்லாருக்குமே எப்படி விடுப்பு கடிதம் எழுதணும் அப்படின்னு சொல்லி தந்துடுறேன். கத்துக்கலாமா? சரி. இப்போ அம்மாட்ட சில விடுப்பு கடிதங்கள் இருக்கு. இதை உங்ககிட்ட தரேன். நீங்க என்ன செய்யணும்? படித்து பார்க்கணும். எல்லாரும் படித்து பார்த்துட்டீங்களா? சரி. இப்போ நீங்க எண் ஒன்று அப்படிங்கிற பகுதியை மட்டும் அம்மாவுக்கு படித்து காட்டுங்க.
விடுநர் ஆ இலக்கியா, ஐந்தாம் வகுப்பு, சென்னை தொடக்கப்பள்ளி, வரதராஜபுரம், அம்பத்தூர், ஆறு பூஜ்ஜியம் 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 ஐந்து மூணு.
சிறப்பா படித்து காட்டுனீங்க. இப்போ நீங்க எண் ஒன்று போட்டிருக்க பகுதியை படித்து காட்டுங்க.
அனுப்புனர் மா யுவாஸ்ரீ, ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவு, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, கோட்டூர்.
சிறப்பா படித்துட்டீங்க. இப்போ நீங்க படித்து காட்டுங்கம்மா.
அனுப்புனர் மா விகாஸ்னி, ஐந்தாம் வகுப்பு, ஆ பிரிவு, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, கோட்டூர்.
அருமையா படித்து காட்டுனீங்க. இப்போ நீங்க படித்து காட்டின எண் ஒன்று பகுதியில முதல் வரியில என்ன எழுதியிருக்கு?
அனுப்புனர்.
உங்க கடிதத்திலையும் அனுப்புனர் தான் எழுதியிருக்கா?
இல்லம்மா.
படித்து காட்டுங்க.
விடுனர்.
அனுப்புனர் விடுனர் ரெண்டுமே ஒண்ணுதான். புரிந்துதா? இந்த அனுப்புனர் அப்படின்னா யாரு? யாரு கடிதத்தை எழுதுறாங்களோ அவங்க தான் யாரு?
கடிதத்தை எழுதி யாருக்காவது அனுப்புவோம் இல்லையா? அதனால அவங்க பேர் என்ன? அனுப்புனர். அனுப்புனர், விடுனர் ரெண்டுமே ஒன்றுதான். இப்ப இந்த அனுப்புனர் வரிக்கு அடுத்த வரியில என்ன எழுதியிருக்கு?
பெயர் எழுதியிருக்கோம்.
பெயர். யாரு கடிதத்தை எழுதுறாங்களோ அவங்களுடைய பெயர். அதற்கு அடுத்த வரியில
அவங்களோட வகுப்பு,
வகுப்பு, எந்த வகுப்பு படிக்கிறாங்க. அதற்கு அடுத்தது பள்ளியின் பெயர்.
பள்ளி பெயர்,
அதற்கு அடுத்த வரி
ஊர் பெயர்,
அந்த பள்ளி அமைந்திருக்கிற ஊரின் பெயர். சரி, இப்ப முதல் பகுதியை நீங்க படிச்சிட்டீங்க இல்லையா? இந்த முதல் பகுதியில அனுப்புனர் கோட்டை ஒட்டி எழுதியிருக்காங்களா? அதற்கு அடுத்த நான்கு வரிகளும் இதே போல கோட்டை ஒட்டி எழுதியிருக்கா, இல்ல கொஞ்சம் இடைவெளி விட்டு உள்ள தள்ளி எழுதியிருக்கா?
கொஞ்சம் இடைவெளி விட்டு தள்ளி தள்ளி எழுதியிருக்கு.
இதே போலதான் விடுப்பு கடிதம் எழுதும்போது நீங்களும் என்ன பண்ணணும்? இடைவெளி விட்டு எழுதணும். சரி, இப்ப எண் இரண்டு அப்படிங்கிற பகுதியை படித்து காட்டுங்க. இந்த குழுவுல யார் படிக்கிறீங்க?
நான் படிக்கிறேன்.
படிங்க.
பெறுநர் வகுப்பு ஆசிரியர், ஐந்தாம் வகுப்பு, சென்னை தொடக்கப்பள்ளி, வரதராஜபுரம், அம்பத்தூர், ஆறு பூஜ்ஜியம் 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 ஐந்து மூணு.
சிறப்பா படித்தீங்க, பாராட்டுக்கள். யுவராஜ், நீங்க படித்து காட்டுங்க.
பெறுநர் வகுப்பு ஆசிரியர், ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவு, ஊ ஊராட்சி ஒன்றிய தொடக்கம் பள்ளி, கோட்டூர்.
நல்லா படித்து காட்டுனீங்க, பாராட்டுக்கள் யுவராஜ். ஜெயஸ்ரீ, உங்க கடிதத்துல பெறுநர் பகுதி என்ன போட்டிருக்கு? படித்து காட்டுங்க.
பெறுநர் வகுப்பு ஆசிரியர், ஐந்தாம் வகுப்பு, ஆ பிரிவு, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, கேட்டூர்.
மிகச் சிறப்பா வாசித்தீங்க ஜெயஸ்ரீ, பாராட்டுக்கள். சரி, இப்போ பெறுநர் பகுதி வாசித்தோம் இல்லையா? இந்த பெறுநர்ங்கிறது யாரு?
அம்மா, நம்ம யாருக்கு கடிதம் எழுதி அனுப்புகிறோமோ அவங்க தான் பெறுநர்.
மிகச் சிறப்பா சொன்னீங்க. இப்ப பெறுநர் பகுதி எல்லாருக்கும் புரிஞ்சுதா? சரி, இப்போ எண் மூன்று போட்டிருக்க பகுதியை தஸ்விதா நீங்க இப்ப படித்து காட்டுங்க.
அம்மா, எங்கள் மாமாவின் திருமணத்திற்கு செல்வதால் பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எனக்கு விடுப்பு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சிறப்பா படித்து காட்டுனீங்க, பாராட்டு. சரத், இப்ப நீங்க படித்து காட்டுங்க.
மதிப்பிற்குரிய அம்மா, வணக்கம். நான் என் மாமாவின் வீட்டிற்கு செல்வதால் பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இரண்டு நாட்கள் பள்ளிக்கு வர இயலாது. அதனால் இரண்டு நாட்கள் மட்டும் விடுப்பு அளிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சரத் மிகச் சிறப்பா படித்து காட்டுனீங்க, பாராட்டுக்கள்.
கிருத்திகா, நீங்க இப்போ படித்து காட்டுங்க.
மதிப்பிற்குரிய அம்மா வணக்கம். நான் என் அத்தையின் திருமணத்திற்கு செல்வதால் பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இரண்டு நாட்கள் பள்ளிக்கு வர இயலாது. அதனால் இரண்டு நாள்கள் மட்டும் எனக்கு விடுப்பு அளிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மிகச் சிறப்பா படித்து காட்டுனீங்க, பாராட்டுக்கள். இந்த எண் மூன்று பகுதியை படித்து காட்டுனீங்க இல்லையா? இந்த பகுதி எப்படி ஆரம்பிச்சிருக்காங்க?
மதிப்பிற்குரிய அம்மா.
மிகச்சிறப்பா சொன்னீங்க, பாராட்டுக்கள். என்ன வார்த்தை சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க? அம்மா வகுப்புக்குள்ள நுழையும் போது வணக்கம் அம்மா சொல்லுவீங்கல்ல, அதே போல இது கடிதத்தோட ஒரு முக்கியமான பகுதி. இதை எப்படி தான் ஆரம்பிக்கணும்?
மதிப்புக்குரிய அம்மா.
இந்த பகுதியில வேற என்னென்ன எழுதியிருக்காங்க?
என்ன காரணத்திற்காக விடுப்பு வேணும்னு எழுதியிருந்தாங்கம்மா.
மிகச்சிறப்பா சொன்னீங்கம்மா, பாராட்டுக்கள். அது மட்டும் தான் எழுதியிருந்தாங்களா? வேற எதுவும் எழுதலையா?
எத்தனை நாள் விடுப்பு வேணும்னு எழுதியிருந்தாங்கம்மா.
மிகச்சிறப்பா சொன்னீங்க, உங்களுக்கும் பாராட்டுக்கள். இப்ப மூன்றாவது பகுதி உங்களுக்கு நல்லா தெளிவா புரிந்ததா? ஓகே, சரிம்மா. இப்ப அடுத்தது பகுதி நான்கு. எண் நான்கு பகுதியை எல்லாரும் படித்து பாருங்க. எண் நான்கு பகுதியை எல்லாரும் படித்து பார்த்தீங்களா? இதுல இரண்டு பக்கமும் பிரித்து எழுதியிருக்காங்க. உங்க கடிதத்தை கொஞ்சம் உற்று பாருங்க. வலது பக்கத்துலயும் எழுதியிருக்காங்க, இடது பக்கத்துலயும் எழுதியிருக்காங்க. சரி, வலது பக்கத்துல என்ன எழுதியிருக்குன்னு மிதுன் படித்து காட்டுங்க.
தங்கள் கீழ்ப்படியில் உள்ள மாணவி மா விகாஷினி.
சிறப்பா படித்து காட்டுனீங்கம்மா, பாராட்டுக்கள். இப்ப இடது பக்கத்துல என்ன எழுதியிருக்காங்க நீங்க படித்து காட்டுங்க.
நாள் பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இடம் கோட்டூர்.
அருமையா படித்து காட்டுனீங்க, பாராட்டுக்கள். இப்ப எண் நான்கு பகுதி எல்லாருக்கும் தெளிவா புரிஞ்சுதா? இன்னும் எத்தனை பகுதி இருக்கு?
ஒரு பகுதி.
எண் ஐந்து பகுதியில முதல் வரியில என்ன எழுதியிருக்காங்க?
உரை மேல் முகவரி.
இது மாதிரி உரை பார்த்திருக்கீங்களா இல்லையா? கடிதம் எழுதி இந்த உரைக்குள்ள வைத்து அனுப்புவோம் இல்லையா? இந்த உரை மேல என்ன முகவரி எழுதணும் அப்படிங்கிறது தான் உரை மேல் முகவரி. புரிஞ்சுதா? இந்த உரை மேல் என்ன முகவரி எழுதணும்? யாருக்கு நம்ம கடிதம் அனுப்புறோமோ அவங்களுடைய முகவரியை எழுத போறோம். எண் ஐந்து பகுதியையும் எண் இரண்டு பகுதியையும் உங்க கடிதத்துல ஒரு முறை உற்று பாருங்க. பார்த்துட்டீங்களா? எப்படி இருக்கு?
ரெண்டுமே ஒரே முகவரி தான். பெறுநர்ல என்ன முகவரி எழுதுறோமோ அதே தான் உரை மேலையும் என்ன பண்ணணும்? இப்போ எல்லாருக்கும் விடுப்பு கடிதம் எழுத தெரியுமா?
தெரியும் அம்மா.
மொத்தம் எத்தனை பகுதிகளா எழுதணும்?
ஐந்து பகுதியா எழுதணும்.
அனுப்புனர் பகுதி, அடுத்ததா என்ன காரணம், எதுக்காக கடிதம் எழுதுறோம், கடிதத்தோட ஒரு முக்கியமான பகுதி. நான்காவதா இரண்டு பகுதிகளா பிரித்து எழுதணும். வலப்புறமும் எழுதணும், இடப்புறமும் எழுதணும். கடைசி பகுதி என்ன? இப்ப எல்லாருக்கும் தெளிவா புரிந்துதா? இப்போ இது உங்க நேரம். என்ன செய்யணும்? உங்களுடைய குறிப்பேட்டை எடுத்து அம்மாவுக்கு ஒரு விடுப்பு கடிதம் எல்லாரும் எழுதி காமிக்கணும். செஞ்சிடலாமா? அம்மாவும் ஒரு விடுப்பு கடிதம் எழுதி உங்களுக்காக காட்சிப்படுத்த போறேன். நீங்க எழுதுனதையும் நம்மளுடைய படைப்பாற்றல் களஞ்சியத்துல காட்சிப்படுத்த போறோம். அழகா எழுதணும், தப்பு இல்லாம, அடித்தல் திருத்தல் இல்லாம எழுதணும். எழுதலாமா?
எழுதலாமா?
தயாரா? சரி, எழுத ஆரம்பிங்க. எல்லாருமே ரொம்ப அருமையா கடிதம் எழுதியிருக்கீங்க. இப்ப எல்லாருக்கும் விடுப்பு கடிதம் எழுத தெரியும் தானே? அப்படின்னா இனிமே விடுப்பு எடுக்கும்போது அம்மாக்கு என்ன கொடுத்து அனுப்பணும்?
விடுப்பு விண்ணப்பம்
விடுப்பு கடிதம் அம்மாக்கு கண்டிப்பா கொடுத்து அனுப்பணும். இல்ல விடுப்பு முடிஞ்சு நீங்க வரும்போதாவது அம்மாட்ட கொண்டு வந்து கொடுக்கணும்.
கொடுத்துருக்கணும்.
செஞ்சிடலாமா?
செஞ்சிடலாமா?
சமத்து குட்டிங்க உங்க எல்லாருக்கும் அம்மாவோட பாராட்டுக்கள்.